இயற்கை விவசாயத்தை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வணக்கங்க. பொதுவாக இந்த கொய்யாவில் வரக்கூடிய தேயிலை கொசு பிரச்சனைக்கு குறைந்த விலை திரவங்கள் நீண்ட காலத்துக்கு எட்டு நாளைக்கு ஒரு முறை அல்லது ஏழு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து தெளிக்கிறது நல்லது. முக்கியமாக வந்து வெள்ளை வேலை மரப்பட்டை கரைசல் தயார் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அதோட விலையே ரொம்ப கம்மி. ஆனால் இரநூறு லிட்டர் கிடைக்கும். பத்து லிட்டருக்கு அரை லிட்டர் கலந்தீங்கன்னா கூட ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் தெளிக்கணும் அப்படின்னு சொன்னால் அஞ்சு லிட்டர் தான் செலவாகும். அப்போ ஒரு மாதம் நீங்கள் வாரம் ஒரு முறை தெளிக்கிறீங்க அப்படின்னு வச்சா கூட அஞ்சு லி அப்படிங்கிறப்ப இருபது லிட்டர் தான் செலவாகும். இது ஒரு ஏக்கருக்கே இருபது லிட்டர். மிஞ்சி போய் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக அடிச்சிங்கன்னா கூட முப்பது லிட்டர் தான் செலவாகும். நம்ம கையில் இரநூறு லிட்டர் இருக்குது, ஆறு தடவை அடிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு திரவம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அதை தயார் பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி அக்னி அஸ்திரம்னு ஒரு கரைசல் இருக்குது, தயார் பண்ணுங்க. அல்லது ஐந்திலை கஷாயம், பத்திலை கஷாயம் இந்த காலத்தில் இன்னும் வெயில் ஏறுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வயல் ஓரங்களில் அல்லது ஊரோட பல பகுதிகளில் ஐந்திலை கஷாயம், பத்திலை கஷாயம் செய்ய தேவைப்படக்கூடிய இலைகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க, தெளிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வெள்ளை பூச்சியும் வராது, இதுவும் வராது. நம்ம எதுவுமே கவனிக்காமல் விடும்போது இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் இயற்கை வெளியில் விவசாயம் செய்யாமல் கெமிக்கல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வெள்ளை பூச்சியோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பல்வேறு வகையான பூச்சிகள் நம்மளுடைய நிலத்தில் தொல்லை பண்ண வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பாருங்கள், தொடர்ந்து இயற்கை விவசாயம் பண்ணுங்கள், நம்பிக்கையாக செய்யுங்க. கொடுக்கக்கூடிய இடுபொருள்கள் நம்ம என்ன கொடுக்க சொல்கிறோமோ அதை தொடர்ந்து கொடுங்க, சரியாக செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த கரைசல்கள் ஏதாவது தயார் பண்ணி தெளிங்க, ஒன்று அப்படி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உயிர் வழி திரவம் அப்படின்னா பத்து லிட்டருக்கு ஐம்பது மில்லி சூடோமோனாஸ், எழுபத்தைந்து மில்லி வெர்டிசிலியம் லக்கானி, இதை ஒட்டும் திரவத்தோடு கலந்து தெளிங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த பாதிக்கப்பட்ட காய்களை எல்லாம் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டு அப்புறப்படுத்துங்க. இலைகள், கிளைகள், இதெல்லாம் இலைகள், காய்கள் இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் பையில் போட்டு அப்புறப்படுத்துங்க. அப்புறமேட்டுக்கு இதில் எது வேணாலும் தெளிங்க.